நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 17, 2025. மிதுன ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இருக்க போகிறது. சரிங்களா? இதுவரை உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குறைகள் நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய சில சம்பிரதாயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு மிக கொடிய அமைப்புகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான முறையான பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களால் முடிந்தால் ஏழை எளிய மக்களுக்கு உணவுறது ரொம்ப மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும். சரிங்களா? அதே போல் கை கால் இல்லாத ஊனமுற்றவர்களுக்கு ஊன்றுகோல் வாங்கி தரதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது அப்படிங்கிறது மிதுனராசிக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி உங்களுடைய புண்ணியத்தை தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சரிங்களா? முடிந்த வரைக்கும் சிறிய அளவிலாக ஒரு 2 பேருக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற விதியும் இன்றைக்கி வேலை செய்யும். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பாக்கியங்களும் வந்து சேரும். சரிங்களா? ஒரு மனிதன் பிறப்பெடுக்க போகுது அப்படிங்கிறது அவனுடைய கர்மாவினோட அடிப்படையில் தான். நீங்கள் உங்கள் தந்தை, உங்கள் தாய், உங்கள் பரம்பரை என்ன பாவ புண்ணியங்கள் சேர்த்துருக்காங்களோ அதுதான் நீங்கள் இப்போ இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்பொழுது நீங்கள் எந்த அளவுக்கு சரியாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் தெளிவாகவும் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பலன் உங்கள் குழந்தைகளை வந்து சேரும். நன்மைகள் செய்யும்போது உங்கள் சந்ததி சிறப்பாக இருக்கும். தீமைகள் செய்யும்போது அது உங்கள் சந்ததியை தான் பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முடிந்த வரைக்கும் யாருக்கும் கெட்டது அதாவது நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, கெட்டது செய்யாமல் இருக்கிறது மிதுனராசிக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுடைய வேலை அமைப்புகளில், தொழில் அமைப்புகளில் ஒரு சிறப்பான நாளாக அமையப்போகுது. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய சில முன்மாதிரியான நபர்கள் உங்க கூட வந்து சேருவாங்க. நல்லா நட்பு வட்டாரங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. நன்றி.